ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி காளானும் பச்சை பட்டாணியும் வச்சு ஒரு புலாவ் மாதிரி பண்ணலான்னு ரெசிபி யோசித்து வச்சுருக்கிறேன். அதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை பண்ணலாங்க. என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருக்குதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ், நான் போடுற ரெசிபிஸ் எல்லாமே பிடிச்சிருக்குதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரீ வந்து புது சாரீங்க. நான் வந்து இன்றைக்கி தான் இந்த புது சாரீ கட்டியிருக்கிறேன். இது வந்து ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் வாங்கினேன். நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரொம்ப குளு குளு குளுன்னு இருக்குது. இந்த வெயிலுக்கு ரொம்ப சாஃப்டாக குளு குளுன்னு இருக்குதுங்க. அதை சரி இன்றைக்கி தான் வந்து நேற்று தான் தைச்சி ப்ளவுஸ் கொண்டாந்து கொடுத்தாங்க. சரி இந்த சாரீ கட்டி பார்க்கலாம், வீடியோவுக்கு கட்டி பார்க்கலாம், வீடியோ எடுக்கிறோமில்ல அப்படின்னு கட்டியிருக்கிறேன். நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ரெசிபீஸ் பார்க்கலாம்.
இன்றைக்கி மஷ்ரூம் ஃப்ரெஷ் பட்டாணி புலாவுக்கு வந்து தேவையான பொருள் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பூண்டு, அந்த பெருவிரல் பெருசு இஞ்சி துண்டு ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழையும் கொஞ்சம் புதினாவும் போட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் விட்டு அரைச்சிக்கலாம். அதை அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பாத்திரம் நான் இன்ஸ்டா பாட்டில் தான் செய்கிறேங்க. இன்ஸ்டா பாட் சூடு பாத்திரம் சூடானோடனே நெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி தேங்காய் எண்ணெய் விட்ருக்குறேன். இப்போ வந்து நம்ம இந்த மசாலா ஐட்டங்களை எல்லாம் போட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய், ஃப்ரிட்ஜில் இந்த மராட்டி மொக்கு, இது ஸ்டார், அந்த ஸ்டார் பூ அதெல்லாம் போட்டிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்குதுங்க. அது கொஞ்சம் வணங்கட்டும். நான் மூடி வச்சுட்டேன். அது கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். மூடி வச்சா சீக்கிரமாக வணங்கிடும். ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா நல்லா ப்ரௌன் கலராக வணங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டுடலாங்க. அதை போட்டு அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வணங்கிடட்டும். 2 நிமிஷம் இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா வணங்கும். இல்லை வந்து நம்ம வடை சட்டியில் செய்கிற மாதிரி பாத்திரத்தில் செய்கிற அளவுக்கு இது ஸ்பீடாக வந்து வணங்காதுங்க. இது கொஞ்சம் லேட் ஆகும் தான். அப்பப்போ விட்டுறணும் அது வணங்குறதுக்காக. இப்போ வந்து நான் ஒரு மீடியம் குட்டி தக்காளியை 2 தக்காளி போட்டிருக்கிறேன். குட்டி தக்காளி 2 தக்காளி போட்டு கோடையை அந்த கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினா தழையும் கோடை போட்டுட்டு அதையும் வணக்கிட்டு நம்ம தேவைக்கான அளவு உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வணங்கிடும். அதுக்காக உப்பும் நான் தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். காளான் வந்து 200 கிராம் காளான் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அது ரொம்ப குட்டி குட்டியாக இருந்ததுனால நான் அதை கட் பண்ணலிங்க, அப்படியே முழுசாக கழுவிட்டு போட்டுட்டேன். ஃப்ரெஷ் பட்டாணி ஒரு 150 கிராம் ஆகிற மாதிரி சேர்த்துருக்குறேன். நல்லா இருக்குங்க. இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி கொஞ்சம் அந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் ஆகி வந்தவுடனே மூடி வைக்கலாங்க. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா அந்த இதெல்லாம் வணங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க. அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வர்ற அளவுக்கு கொஞ்சம் அப்பப்போ மூடி வைக்கணுங்க. இந்த இன்ஸ்டா பாட்டில் செய்கிறது வந்து நம்ம பாத்திரத்தில் செய்கிற மாதிரி இருக்காது. ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் டைம் கொடுக்கணும். இது வந்து நான் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேனுங்க. மிளகாத்தூள், கரம் மசாலா தூள். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், 3/4 டீஸ்பூன் இருக்கும். கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து நம்ம அது வணக்கியாச்சுங்க. நம்ம பால் வந்து தேங்காய் பால் ஒரு கப் சேர்த்துருக்குறேன். தேங்காய் பால் ஒரு கப்பு, 400 கிராம் இருக்கும் அரிசி போட்டிருக்கிறேனுங்க. அதுக்கு நான் 4 கப்பு இந்த கப்பில் விட்டுக்கிறேன். 3 கப்பு தேங்காய் பால், தண்ணி 2 கப்பு 3 கப்பு விட்டுட்டேன். ஒரு கப்பு வந்து நம்ம அந்த மிக்சி ஜாரில் எல்லாம் கழுவி அதையும் சேர்த்துக்கிட்டேன். அந்த தண்ணியும் சேர்த்தாச்சு. சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி 400 கிராம் சீரக சம்பா அரிசி எடுத்து கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. நல்லாவே 20 நிமிஷமாவது இருக்கும். நல்லா ஊறிடுச்சு. கழுவி நம்ம அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து சும்மா நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு ஒரு நான் 7 நிமிஷம் டைம் வச்சுக்கிறேனுங்க. வந்து நான் புலாவ் ஆப்ஷனில் வச்சு 7 நிமிஷம் டைம் வச்சுக்கிறேன். அந்த 7 நிமிஷம் டைம் நம்மளுக்கு போதுங்க. இப்போ வந்து அது டைம் முடிஞ்ச உடனே நான் கொஞ்சம் ஆவி எடுத்து விட்டுட்டேனுங்க. ஆவி வந்து அதை இது ஃப்ரெஷ்ஷு ரிலீஸ் பண்ணி விட்டால் ஆவி கொஞ்சம் வெளியே போகும். அப்படியே விட்டோம்னா ரொம்ப குழஞ்சி போயிடும் சாப்பாடு. அதனால் நான் அந்த ஆவி எடுத்து விட்டுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம் நல்லா. பாருங்கள், சாப்பாடு சூப்பராக வந்திருக்குது. நல்லா வந்திருக்குதுங்க சாப்பாடு, பொழு பொழுன்னு வந்திருக்குது. நம்ம இப்போ நல்லா அது கிளறி விட்டுறணுங்க. இல்லைன்னா எல்லாம் அப்படியே கட்டி மாதிரி கேக்கு மாதிரி கட்டி மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம உடனே எடுத்து கிளறி விட்டுட்டு கூட நம்ம திருப்பி மூடி வச்சு அந்த வாம் இதில் வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் சாப்பாடு ரெடி ஆகிக்கும். அது ரெடி ஆயிடுச்சுங்க. நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்து வாம் இதில் வச்சு விட்டுட்டேன். இப்போ போய் எடுத்துகிட்டு வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நேற்று நைட்டு சப்பாத்திக்காக ராஜ்மா குருமா பண்ணியிருந்தேனுங்க. ராஜ்மாவும் கருப்புளுந்தும் போட்டு ஒரு குருமா பண்ணியிருந்தேங்க. அந்த ரெசிபி வேணால் இன்னொரு நாள் நான் போடுறேன். நைட்டு பண்ணின கிரேவி கொஞ்சம் இருந்தது. அந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வந்து அந்த பரிமாறும்போது ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நான் நெய் வந்து லைட்டாக விட்டுக்கிட்டேன். விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம சாப்பாடு பரிமாறிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.
அந்த ராஜ்மா குருமா தான் வைக்கிறேனுங்க தொட்டுக்கிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க சாப்பாடு, ரொம்ப டேஸ்ட்டாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.